நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு U G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள், குறிப்பாக ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு பேப்பர் டூ. ஸோ அந்த பேப்பர் டூல வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள்ல குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவை எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள், வரலாறு பாடப்பிரிவு ஆசிரியர்கள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் பாடப்பிரிவை எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள், ஜியாகிரபி ஆசிரியர்கள். ஸோ இவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இறுதி கட்ட ரிவிஷனுக்காக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக வினா வங்கிகளானது நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம பயிற்சிகளும் நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். இன்றைய வீடியோல நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தகவல், இன்றைய வீடியோல நம்ம பயன்படுத்தி கொள்ளக்கூடிய தகவல் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த U G T R B paper two Tamil பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கான மிக முக்கிய தகவல். இந்த தமிழ் பாடப்பிரிவை எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்கு நூறு சதவீத அரசு பணி உத்தரவாதத்துடன் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வுகளானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்களுடைய பணி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நான் பிறக்கக்கூடிய ஆண்டு முதல் நாளே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், எங்களுடைய இலக்கானது பயணிக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுடைய அரசு பணி வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பது. அதற்கு தேவையான வழிமுறைகளை நம்ம ஒன் பை ஒன்னா நம்ம என்ன செய்யறோம், கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறோம். சோ ஆசிரியர்களுடைய அடுத்த கட்ட இலக்காக ஆசிரியர்கள் மீது இருக்கக்கூடிய இந்த முப்பது நாட்களை சிறந்த முறையில பயன்படுத்தி கொள்வதற்கு ஏதுவாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக வினா விடை பகுதி எங்கெங்கெல்லாம் கேட்பாங்க, எப்படியெல்லாம் படிக்கணும், சோ அதை ஃபுல்லாமே நம்ம தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். அதுல ஒரு படி மேல போய் என்ன செஞ்சிருக்கோம், லெவன்த் அண்ட் டுவெல்த்தோட வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு தமிழ் புத்தகத்தினுடைய கையேடு, சிறப்பு தமிழ் புத்தகத்தின் கையேடின் பிடிஎஃப் ஆனது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். அதனை குறித்த தகவலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருக்குமே இலவசமாக நூறு சதவீத பணி வாய்ப்பை பெற வேண்டும் என்பதற்காக இந்த பிடிஎஃப் ஆனது நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். இலவசமாக முழுக்க முழுக்க கொடுக்கக்கூடிய இந்த பிடிஎஃப் ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்தி இருக்கக்கூடிய நாட்களுக்கு உங்களை சிறந்த முறையில என்ன செய்யுங்க, தயார் செய்து கொள்ளுங்க. முதல்ல இந்த P G T R B paper two தமிழ் சொல்லி எடுத்துக்கிற பொழுது நம்ம என்ன ப்ராசஸ் உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம், நம்ம பேப்பர் டூ தமிழுக்கு எந்த மாதிரியான பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய ஆசிரியர்கள் நாள்தோறும் நம்ம ஒவ்வொரு தகவல்கள் சொல்லும் பொழுதுமே ஒரு சில ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா புரிய மாட்டேங்குது. புதியதாக பார்க்கக்கூடிய ஆசிரியர்களுமே வந்து பாத்தீங்கன்னா புரியாம வந்து பாத்தீங்கன்னா குழம்பக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருப்பதன் காரணமாக நம்ம டோட்டலா ஓவர் வியூவா இந்த PGTRB தேர்வுக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, UGTRB தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, இங்க கொடுக்கக்கூடிய இந்த தகவல்களை நீங்க முழுமையாக பயன்படுத்தி அடுத்து உங்களுக்கு நம்ம என்னென்ன கொடுக்க போறோம், அடுத்து நீங்க எதை எதெல்லாம் பயன்படுத்தணும், அதனை குறித்த ஒரு தெளிவான வீடியோவா இதை நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போறோம். குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் முழுமையாக இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இதுல வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல நமது குழுவை தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். முதல்ல நம்ம UGTRB சொல்லும் பொழுது நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய யூனிட் பத்து யூனிட் கொடுத்திருக்கிறாங்க. சோ இந்த பத்து யூனிட்டுங்கிறது நம்மளுக்கு சிலபஸ்ல கொடுத்திருக்கக்கூடியது. சோ இந்த பத்து யூனிட்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆசிரியர்களுடைய புக்கானது நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ரெஃபரன்ஸுக்கு கொடுத்திருக்கிறாங்க. இருபத்தி ஐந்து ஆசிரியர்களுடைய புக்கு நம்ம ரெஃபர் பண்ணி நம்ம என்ன செய்யணும், இந்த பத்து யூனிட்டை படிச்சு தேர்வுக்கு தயாராக வேண்டும் என்பதுதான் நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இலக்கு. சோ இதுல டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இருபத்தைந்து ஆசிரியர்கள் இந்த பத்து யூனிட்டுங்கிறத விட முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதை படிச்சுட்டு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எதை நோக்கி போகணும், இதுதான் நான் நிறைய வீடியோக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ச்சியாக சொல்லக்கூடியது. உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த பத்து யூனிட்டையுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்யணும், ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அதற்கு முன்பு நம்ம என்ன செய்யணும், அதற்கு முன்பு நம்ம என்ன செஞ்சா கரெக்டா இருக்கும், எளிமையாக மதிப்பெண் பெறுவது எப்படி, நம்ம கஷ்டப்பட்டு மதிப்பெண் பெறுவதற்கு சிம்பிளா மதிப்பெண்ணை பெற்று நம்ம என்ன செய்யணும், இந்த போட்டியில முதல் ஆளாக வரணும். அதுதான் மிக மிக முக்கியமானது. அப்ப முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து உங்களுக்கு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்குங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது. சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கு இது வந்து பாத்தீங்கன்னா பல வீடியோக்கள்ல நான் எதை எதை படிக்கணும் அந்த பாடம் முதற்கொண்டு உங்களுக்கு தொகுத்து கொடுத்துட்டேன். சோ இந்த ஸ்கூல் புக்குக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பயிற்சி என்பதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம், அடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல எதை மட்டும் படிச்சா போதும், செவன்த்ல எது, எயித்துல, நைன்த்ல, டென்த்ல. சோ இதை வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா கொஸ்டினா கிரியேட் பண்ணி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் விடுமுறைக்கு பின்பு நம்ம என்ன செய்ய போறோம், இதனுடைய பயிற்சியை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு கொடுக்க போறோம். சோ இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். அதே மாதிரி கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம், நீங்க அதை ரிவிஷனுக்கு வச்சுக்கலாம்.
ஸோ சிக்ஸ்த் அண்ட் டுவெல்த்து உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ இது போக வந்து பாத்தீங்கன்னா லெவன்த்து அண்ட் டுவெல்த்தோட சிறப்பு தமிழ், இது வந்து பாத்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது. நீங்க PGTRB தேர்வுக்கு ப்ரிப்பரேஷன் பண்றதா இருந்தாலும் சரி, UGTRB இருந்தாலும் சரி, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமா இருந்தாலும் சரி, ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு தமிழ்ங்கிறது மிக மிக முக்கியமானது. இந்த சிறப்பு தமிழுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சிறப்பு தமிழுக்கு லெவன்த் அண்ட் டுவெல்த் ரெண்டுக்கான கையேடு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த கையேடை வந்து பாத்தீங்கன்னா இலவசமாக நமது குழு நண்பர்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம். இதனுடைய பிடிஎஃப் இதற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணி அதனுடைய லிங்க், டெலிகிராம் குரூப்போட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம கொடுத்திருக்கிறோம். ஸோ ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா இந்த குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓரிரு நாட்கள்ல இந்த பிடிஎஃப் நம்ம செக் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன செஞ்சிருவோம், அதனுடைய பிடிஎஃப் லிங்க் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம், இந்த குரூப்ல உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இதை ஒரு பிரிண்ட் எடுத்து இந்த முப்பது நாளுக்கு இதை ரொம்ப முக்கியமானதை மட்டும்தான் நம்ம கொடுத்துருப்போம். இதை மட்டும் நீங்க பார்த்தாலே போதும். லெவன்த்ல ஒரு முந்நூறு பேஜ் இருக்கும், டுவெல்த்ல ஒரு முந்நூறு பேஜ் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த முந்நூறு அசம்சன்ல இருக்கும், அந்த இதுல நெருக்கி வரும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதை வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சுக்கணும், ஒரு பிரிண்ட் எடுத்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரிவிஷனுக்கு வச்சுக்கோங்க. குறிப்பாக நம்மளுடைய டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் நம்ம என்ன செஞ்சிருக்கோம் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு test page, fifth test page வந்து பாத்தீங்கன்னா நேற்று நம்ம ஆரம்பிச்சிட்டோம். அஞ்சு டெஸ்ட் பேஜ் கொடுக்குறோம். இந்த அஞ்சு டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அந்த குரூப்லயே நம்ம கொடுத்துருவோம். அது போக வந்து பாத்தீங்கன்னா one line question and answer வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த one line question and answer வாங்கக்கூடிய ஆசிரியர்கள், நம்மளுடைய மெட்டீரியலை வாங்கக்கூடிய ஆசிரியர்கள், இவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனியா ஒரு வாட்ஸ்அப் குரூப்பே நான் என்ன செஞ்சிருக்கேன், கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய பிடிஎஃப் லிங்க் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிருவோம், அந்த குரூப்லயே கொடுத்துருவோம். நீங்க பிரிண்ட் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். அப்ப லெவன்த் அண்ட் டுவெல்த்தோட சிறப்பு தமிழ் மெட்டீரியல் ஒன் ஆர் டூ டேஸ்ல உங்க கையில நான் என்ன செஞ்சுறேன், கொடுத்துறேன். தேவை உள்ள ஆசிரியர்கள் கீழே உள்ள டெலிகிராம் குரூப்பா இருக்கட்டும், அதே மாதிரி நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பா இருக்கட்டும், அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓரிரு நாட்கள்ல இதனுடைய பிடிஎஃப் கொடுத்துருவோம். அதே மாதிரி சிக்ஸ்த் அண்ட் டுவெல்த்தோட ஸ்கூல் புக்கோட பயிற்சி கொடுத்துட்டு அது பிறகு உங்களுக்கு பிடிஎஃப் டோட்டலா கலெக்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இதையும் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். சோ இது போக மிக முக்கியமான தகவல் என்ன, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆசிரியர்கள் வந்து எதிர்பார்க்கக்கூடிய பகுதி. அது மட்டும் இல்லாம நிறைய ஆசிரியர்கள் குழம்பக்கூடிய பகுதின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் one line question and answer வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி இந்த one line question and answer வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், இரண்டு புத்தகங்களாக இரண்டு வால்யூமா நம்ம என்ன செய்யறோம், கொரியர் மூலம் அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம்.
சோ இந்த கொரியர் மூலம் அனுப்பக்கூடிய இந்த இரண்டு புத்தகம் இது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட என்னுடைய இலக்கு வந்து பாத்தீங்கன்னா நேத்தே நம்ம வீடியோ கொடுத்திருப்போம், பதினான்காயிரத்துல இருந்து பதினைந்தாயிரம் ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம கிரியேட் பண்ணணும். ஒவ்வொரு யூனிட் வைஸா அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய தகவல்கள் ஒன்லைனா மாத்தி உங்களுக்கு ஒரு பிராக்டிஸ் கொடுக்கணும், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயிற்சி கொடுக்கணும்னு அந்த பயிற்சியை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஒன்லைனையும் நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப இந்த பத்தாயிரம் வினா விடைகள் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு மீதி இருக்கக்கூடிய வினா விடை குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா கணிப்பொறி, இந்த கணிப்பொறியில வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதழியலுக்கு கொடுத்திருப்போம். கணிப்பொறிக்கு வந்து பாத்தீங்கன்னா இனியும் நம்ம இப்பதான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். சோ அதனுடைய பிடிஎஃபா இருக்கட்டும். அதே மாதிரி இலக்கணம், இலக்கணங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி இந்த இலக்கணம் தான். கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து முப்பத்தி ஐந்து வினாக்கள் வரைக்கும் இந்த இலக்கணத்துல எதிர்பார்க்கலாங்கிறது தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தி. அப்ப இந்த இலக்கணத்துல குறிப்பாக ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வினா விடைகள் ஒன் லைன்ல நம்ம என்ன செய்யறோம், கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். சோ இந்த one line question plus answer இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், அடுத்து உங்களுக்கு பயிற்சி கொடுத்து அடுத்து இந்த பத்தாயிரம் வினா விடை வாங்கிய ஆசிரியர்களுக்கு இந்த இலக்கணத்தினுடைய பிடிஎஃப் இனிமே நம்ம கிரியேட் பண்ணக்கூடிய நாலாயிரம் வினா விடையினுடைய பிடிஎஃப் அந்த குரூப்லயே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். சோ நிறைய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்க்கக்கூடியது உடனே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்துரும் சொல்றதான். நான் கொடுத்திருக்கக்கூடிய இந்த பத்தாயிரம் வினா விடைகளை முதல்ல நீங்க என்ன செய்யுங்க, பயணிங்க. இந்த பத்தாயிரம் வினா விடைகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பகுதிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்களே ஒர்க் அவுட் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு அந்த பகுதியை நீங்க டோட்டலா படிச்சுட்டு நீங்களே தேர்வை எழுதக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருப்போம், கொஸ்டின் கொடுத்திருப்போம். சோ அந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் இல்லைங்கும் பொழுது நிறைய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடர்பாடு. நீங்க அந்த டாபிக்கை ஃபுல்லா படிச்சாலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்சர் அதுக்குள்ளேயே வந்துரும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டினா இருக்குதுங்கிறது நிறைய ஆசிரியர்களுக்கான ஒரு சந்தேகம். சோ நம்ம என்ன செஞ்சிடும், உங்களை கொண்டுட்டு போய் அப்படியே அந்த டெஸ்ட் பேஜ்ல உங்களுக்கு வந்து நம்ம என்ன செய்றோம், வாட்ஸ்அப் குரூப்ல உங்களை ஆட் பண்ணிடுறோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்ல உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினைந்து பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்துருக்குறோம். இந்த பதினைந்து பிடிஎஃப்மே இந்த பத்தாயிரம் வினா விடைகள்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெஸ்ட்டுக்கு கொடுத்துருக்கக்கூடியதற்கான ஆன்சரும் இந்த பதினஞ்சு பிடிஎஃப்ல இருக்கும். நான் ஆல்ரெடி நேத்து இரவு நேற்றே வந்து பாத்தீங்கன்னா ஜான்வரி இரண்டு நேற்று இரவு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுட்டோம், இந்த பதினைந்து பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துட்டோம். கிட்டத்தட்ட பத்தாயிரம் கொஸ்டின் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு.
இந்த பத்தாயிரம் கொஸ்டின்ல எந்த விதமான மிஸ்டேக் இல்லாத அளவுக்கு எல்லாமே கரெக்ட் பண்ணியாச்சு. இனிமே எடுக்கக்கூடிய இலக்கணமாக இருக்கட்டும், அதற்கு பயிற்சி, அதனுடைய பிடிஎஃப். அதே மாதிரி கணிப்பொறி, அதற்கு பயிற்சி, அதனுடைய பிடிஎஃப். இம்பார்ட்டன்ட் யூனிட்ஸா இருக்கக்கூடிய யூனிட் எயிட், நைன், சோ இதற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், எடுக்கக்கூடிய ஒன்லைன் இது ஃபுல்லாமே அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், பொங்கல் விடுமுறை முடிஞ்ச இப்போதைக்கு உங்களுக்கு பிராக்டிஸா கொடுத்துட்டு இருக்கோம். பொங்கல் விடுமுறை முடிஞ்ச பிறகு நம்ம அதனுடைய பிடிஎஃப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஆட்டோமேட்டிக்கா அந்த பிடிஎஃப் நீங்க என்ன செய்யலாம், ஒரு பிரிண்ட் எடுத்து படிச்சுக்கலாம். சோ இது வரைக்கும் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பிடிஎஃப் நேத்து இரவு நம்ம கொடுத்தாச்சு. சோ அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இனிமே எடுக்கக்கூடியதை பொங்கல் விடுமுறை அளித்து நம்ம என்ன கழித்து உங்களுக்கு என்ன செஞ்சிருவோம், அந்த பிடிஎஃப் கொடுத்துருவோம். அப்புறம் தேர்வுக்கு ஒரு டென் டேஸ், அடுத்த ஒரு ஒன் வீக் கழிச்சு மீதி பிடிஎஃப் உண்டு எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்து எதை நீங்க படிக்கணும், எதை நீங்க வந்து பாத்தீங்கன்னா கடைசியில ரிவிஷன் பண்ணணும், எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா நம்ம என்ன செஞ்சிருவோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருவோம். அப்ப நீங்க என்ன செய்றீங்க, இந்த ten thousand question and answer வாங்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்கள், அதே மாதிரி ஃபிஃப்த் டெஸ்ட் பேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ஜாயின் பண்ணிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு தான் நம்ம என்ன செய்யறோம், இந்த டென் தௌசண்ட் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க வாட்ஸ்அப் குரூப்ல உங்களை இணைச்சிருக்கோம், எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துட்டோம். இணைச்சிருக்கிறோமாங்கிறத ஒன் தடவை ஒரு முறை நீங்க நினைச்சீங்க செக் பண்ணிக்கோங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்ல தான் நம்ம எல்லா பிடிஎஃப்பும் உங்களுக்கு அடுத்து என்ன செய்யறோம், ஒன் பை ஒன்னா நம்ம கொடுத்துருவோம். நீங்க அப்படியே அதை என்ன செஞ்சுக்கலாம், ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். அப்ப ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. சோ அப்ப இந்த வாட்ஸ்அப் குரூப்ல நம்ம ஃப்ரீ வாட்ஸ்அப் குரூப் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன், நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், பிடிஎஃப் கொடுக்கக்கூடிய மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் சேரக்கூடிய அந்த வாட்ஸ்அப் குரூப்ல யாரெல்லாம் இணையலாம், நம்மளுடைய சுபி குழுவின் சார்பாக இறுதி கட்ட ரிவிஷனுக்கு நம்ம என்ன செய்யறோம், நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருக்குமே நூறு சதவீத பணி உத்தரவாதம் அளித்து அவர்களுக்கான பயிற்சியை நம்ம என்ன செய்யறோம், கொடுத்துட்டு இருக்கோம். சார் நான் வந்து எல்லாமே ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டேன், அட்டை டு அட்டை, நீங்க சொல்ற மாதிரி ஸ்கூல் புக்கு, ஆத்தருடைய புக்கு எல்லாமே நான் ஃபாலோ பண்ணியிருக்கிறேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இறுதியில வினாக்கள் எப்படி இருக்கும், ஒரு ரிவிஷன் பண்ணுவதற்கு ஒரு கொஸ்டின் பேங்க் வேணும்னு சொல்லக்கூடியதுதான் நம்ம முதல்ல உருவாக்கி இருக்கக்கூடிய தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினா விடை நான்காயிரத்தி எழுநூற்று ஐம்பது கொஸ்டின் அண்ட் ஆன்சரா நம்ம கிரியேட் பண்ணி கொரியர் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த புத்தகம் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் கொரியர் அனுப்புறோம். இந்த கொரியர் வாங்கியிருக்கக்கூடிய இந்த புத்தகம் வாங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர்களை நம்ம என்ன செய்றோம், அந்த குரூப்ல வாட்ஸ்அப் குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், ஆட் பண்ணிடுறோம். வாட்ஸ்அப் குரூப்ல உங்களுக்கு ஆட் பண்றோம்.
சோ இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒன் மந்த் தள்ளி போயிருக்கு எக்ஸாம். இந்த தள்ளி போயிருக்கக்கூடிய எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா நான் சிறந்த முறையில பயன்படுத்திக்கணும். இந்த எக்ஸாமை வந்து பாத்தீங்கன்னா இன்னியும் நான் ஆழமா ப்ரிப்பரேஷன் பண்ணணும். எனக்கு ஒவ்வொரு யூனிட் வைஸா இறுதியில ப்ரிப்பரேஷன் பண்றதுக்கு எனக்கு கொஸ்டின் பேங்க் வேணும் சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு பதினெட்டாயிரம் வினாவிடை, முந்தைய ஆண்டு வினாவிடை, ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், உங்களுக்கு பத்து யூனிட்டோட கண்டென்ட் எல்லாமே கிரியேட் பண்ணி பதினெட்டாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நாலு ஆப்ஷனோட நம்ம என்ன செய்யறோம், கொரியர் உங்களுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த புத்தகங்களை நீங்க என்ன செய்யலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இது வரைக்கும் இதை வாங்கக்கூடிய ஆசிரியர்களையும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், வாட்ஸ்அப் குரூப்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்லைன் ப்ராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப்ஸ் ஒன் பை ஒன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா இறுதி கட்டமாக நான் என்ன செய்யறேன், இப்பதான் புதுசா படிக்க போறேன், எனக்கு ஒர்க் இருக்கு, நான் தனியார் நிறுவனங்கள்ல பணியாற்றிட்டு இருக்கேன், நான் ஃபேமிலியில இருக்கிறேன், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட கண்டென்ட்ல குறிப்பிட்டது மட்டும் இருந்தா போதும், எனக்கு லாஸ்ட்ல ரிவிஷன் பண்ண ஒன்லைன் வேணும் சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு பதினான்காயிரம் one line question and answer. இதுல பத்தாயிரம் கொஸ்டின் உங்களுக்கு இரண்டு வால்யூமா நம்ம என்ன செஞ்சிரோம், இரண்டு வால்யூம் என்ன செஞ்சிரோம், கொரியர் பண்ணி வச்சிரோம். மீதி நான்காயிரம் கொஸ்டின் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிராக்டிஸ் கொடுக்குறோம். அதுக்கு பிறகு அதனுடைய பிடிஎஃப் இந்த வாட்ஸ்அப் குரூப்ல உங்களை ஆட் பண்ணி நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துறோம். அப்ப இந்த பதினெட்டாயிரம் கொஸ்டின் வாங்கக்கூடிய ஆசிரியர்களும் இந்த பிடிஎஃப் நீங்க என்ன இந்த நான்காயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட இம்பார்ட்டன்ட் பிடிஎஃப்ஸும் உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் குரூப்ல கொடுத்துரும். அப்போ ஒன்லைனும் உங்களுக்கு கிடைச்சிடும். சோ அந்த அளவிற்கு தான் நம்ம ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு உருவாக்கி கொடுத்து நூறு சதவீத அரசு பணி உத்தரவாதத்துடன் சுபைக்குழுவின் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பணிக்கு செல்ல வேண்டும் என்று ஒவ்வொரு கிரேட் வைஸா ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கற்றல் அடைவுகள் வாரியாக நம்ம என்ன செய்றோம், இங்க பிராக்டிஸ் ஆனது உங்களுக்கு கொடுக்குறோம். மெட்டீரியல்ஸ் அதாவது கொஸ்டினா உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். அப்ப நாலாயிரத்தி எழுநூற்று ஐம்பது, பதினெட்டாயிரம், பதினான்காயிரம் ஒன்லைன். இந்த பதினான்காயிரம் ஒன்லைன்ல நம்ம பத்தாயிரம் தான் உங்களுக்கு புக்கா அனுப்புறோம். மீதி நான்காயிரம் வாட்ஸ்அப் குரூப்ல உங்களை ஆட் பண்ணி அந்த குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிடிஎஃப் கொடுத்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் கொடுக்க வேண்டிய பிடிஎஃப்ல முதல் பார்ட் நேற்று இரவு கொடுத்துட்டோம். மீதி வந்து பாத்தீங்கன்னா இனி ஒரு ரெண்டு பார்ட்டா கொடுத்து உங்களுக்கு பதினான்காயிரம் வினை. இதை அப்படியே நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். இப்ப கொடுத்துருக்கக்கூடிய இந்த பத்தாயிரத்தை நீங்க படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா மீதி நான்காயிரம் உங்க கைக்கு வந்துடும். இது போக முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி, முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி நம்ம என்ன செய்றோம், தயார் பண்ணிட்டு இருக்கோம். அதனுடைய பயிற்சி யூனிட் வைஸா கொடுத்து அதனுடைய பிடிஎஃப் இந்த வாட்ஸ்அப் குரூப்லயே நம்ம கொடுத்துருவோம். அதே மாதிரி காமனா உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்லயும் இந்த பிடிஎஃப் கொடுத்துருவோம். லெவன்த் அண்ட் டுவெல்த் சிறப்பு தமிழினுடைய பிடிஎஃப். சோ இதுவுமே இறுதி கட்டமாக இதை மட்டும் அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், வேற எதையுமே நீங்க ஃபாலோ பண்ண வேண்டாம். அப்போ ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட ப்ராக்டிஸ் அதனுடைய புக்கு நம்ம கொடுக்குறோம். இறுதி கட்டமாக ரிவிஷன் பண்ணுவதற்கு கொஸ்டின் பேங்க், முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதியினுடைய பிடிஎஃப், இது போக ஒவ்வொரு யூனிட்டினுடைய பிராக்டிஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இனி இருக்கக்கூடிய நாட்கள்ல ஒன் பை ஒன்னா உங்களுடைய அரசு பணி கனவுக்கு தேவையானதை நம்ம என்ன செய்ய போறோம், டோட்டலா கிரியேட் பண்ணி கொடுக்க போறோம். அது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், தமிழ் கட்டாய தேர்வு, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இரண்டாயிரம் வினா விடைகள் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவுமே உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், அடுத்து ஓரிரு வாரங்கள்ல அதையுமே உங்களுக்கு கொடுப்பதற்கான வழிமுறை. அப்ப இதை மட்டும் அப்படியே நீங்க இந்த ஒன் மந்த் இதை மட்டும் நீங்க செய்யுங்க, வேற எதையுமே பார்க்க வேண்டாம். உங்களுக்கானதான வழிமுறைகளை நம்ம என்ன செய்றோம், இங்கேயே உருவாக்கி கொடுத்துறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்ல இணையாத ஆசிரியர்கள், மெட்டீரியல் வாங்கியிருக்கேன் என்னைய இணைக்கலன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் உடனடியாக குழுவை தொடர்பு கொண்டு இணைந்துக்கலாம். அது போக உங்களுக்கு காமன் குரூப், நான் யூடியூப்பை ஃபாலோ பண்றேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு காமனா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க், டெலிகிராம் குரூப்போட லிங்க் கீழே கொடுத்திருக்கேன். அதையும் பயன்படுத்தி உங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய லட்சியத்தை எட்டும் வரை. நன்றி நண்பர்களே.